ஒருவருக்கு தொழிலோ உத்தியோகமோ அது மிக துல்லியமாக எடுத்து சொல்லக்கூடிய கிரக அமைப்பு எப்படிப்பட்ட அமைப்பாக இருக்கும் அப்படி ஜாதகத்தில் அப்படி பார்க்கும்போது உங்களுடைய ஜாதகங்களில் மாந்தி எந்த நட்சத்திரங்களில் நிற்குதுன்னு பார்த்துங்க. அடுத்தது உங்களுடைய 10ஆம் வீட்டு அதிபதி எந்த நட்சத்திரங்களில் நிற்கிறாருன்னு பாருங்கள். அடுத்தது 10ஆம் இடத்தில் உச்சம் பெறும் கிரகம் அது எந்த நட்சத்திரங்களில் நிற்குதுன்னு பாருங்கள். இந்த மூன்றும் என்ன பண்ணும், லக்கணத்தோடு தொடர்பு பெறக்கூடிய கிரக அமைப்பு எதில் இருக்கோ அதனுடைய அடிப்படையிலே உங்களுடைய வாழ்வியல் வருமானங்கள், தொழில், உத்தியோகம் அமையும்ன்றதை வந்து மிக துல்லியமாக இருக்கும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் மீறினாலும் கண்டிப்பாக தொடர்ச்சியான உங்களுடைய புகழ், கீர்த்தி, செல்வாக்கு, பேர் சொல்லக்கூடிய உத்தியோகம், பேர் சொல்லக்கூடிய தொழில் எளிதாக வந்து அமையும்ன்றது வந்து மாந்தி நின்ற நட்சத்திரம், 10ஆம் அதிபதி, 10ஆம் இடத்தில் உச்சம் பெறும் கிரகம், இந்த கிரகங்கள் நின்ற நட்சத்திர அதிபதிகளை கண்டிப்பாக பாருங்கள்.